அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் ஐநூற்றி எண்பதாவது நாளை எட்டியிருக்கிறது. அது பற்றிய விவரமான தகவல்களை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் அதில் இன்னும் சில அது குறித்து இன்னும் சில தகவல்கள். நேற்று பென்டகன் ஹூத்திஸோடு ஏற்பட்ட சண்டையில் நாம் இழந்தவற்றை பட்டியலிட்டிருக்கின்றன. ஒன் பில்லியன் டாலர் நமக்கு நஷ்டமாகி இருக்கிறது என்பதை இஸ்ரேலிய இராணுவ தலைமையகம் சொல்லுகிறது. எவ்வளவு ஜெட்டுகளையும் எவ்வளவு மனி மனித ஆற்றல்களையும் இழந்தது என்பது பற்றிய தகவலை துருவி துருவி கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அமெரிக்கா முழுவதும் ஜனநாயக கட்சிகளை சார்ந்தவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அமெரிக்காவில் உள்ள எல்லோரும் இந்த கேள்வியை கேட்க முயற்சி செய்து கேள்வி கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். கேட்க முன் வந்து விட்டார்கள். ட்ரம்ப் எல்லாத்தையும் ஒரே இரும்பு திரை போட்டு அமுக்கி வைத்துவிட்டு எந்த செய்தியும் வெளியிலே சொல்ல மாட்டேன் என்று சொல்கிறார்கள். தாய்மார்கள் சிலர் போராட்டங்கள் அறிவித்திருக்கிறார்கள். எங்கள் குழந்தைகள், எங்களுடைய மகன்கள், கணவன்கள் என்ன செய்தார்கள், என்ன ஆனார்கள் என்பது பற்றின தகவல் எங்களுக்கு இல்லை. யுஎஸ்எஸ் ட்ரூமனிடமிருந்து எந்த தகவலும் எங்களுக்கு கிடைக்க மாட்டேன் என்கிறார்கள். இதில் சில இராணுவ நோக்கர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், பல எஃப்ஏ எயிட்டீன் ஜெட்டுகள், அறுபது பில்லியன் மதிப்பு கொண்ட அந்த ஜெட்டுகள் இன்னும் தடுமாறி கடலில் விழுந்து கொண்டு இருக்கிற என்று சொல்லுகிறார்கள். இதற்கு காரணம் அவற்றை ஹோல்டு பண்ணி வைத்திருந்த மேல் தளத்தை ஹூத்திஸ் பயங்கரமாக தாக்கிவிட்டார்கள் என்று. ஆக ஹூத்திஸிடம் பெற்ற இந்த அடி ட்ரம்ப் நூறு நாட்களில் அமெரிக்காவுக்கு ஏற்படுத்திய மிகப்பெரிய இழப்பு என்று பத்திரிகைகள் இப்பொழுது எழுத தொடங்கிவிட்டன. ஆனால் ட்ரம்ப் தனக்கு எதிராக எழுதுபவர்களுக்கு எதிராக பயங்கர கெடுபிடிகளை கட்டவிழ்த்து கொண்டிருக்கிறார். எங்களுக்கு கருத்து சுதந்திரமும் பேச்சு சுதந்திரமும் தகவல் அறியும் சுதந்திரம் இருக்கிறதா என்ற அமெரிக்க பத்திரிகைகள் எல்லாம் எழுதியிருக்கின்றன. இதனிடையே இஸ்ரேல் பேச்சுவார்த்தைகளில் போரை நிறுத்துவேன் என்பதை தவிர மீதி எல்லாம் ஒத்துக்கொண்டதாகவும் ஒத்துக்கொண்டதாகவும் கத்தரி, எகிப்து இவங்க ரெண்டு பேரும் அறிவித்திருக்கிறார்கள். ஹமாஸ் போர் நிறுத்தம் இல்லை என்று சொன்னால் மீதி உள்ளதை நாங்கள் களத்திலேயே பார்த்து விடுகிறோம். ஒரு நிரந்தர போர் நிறுத்தம் இந்த ஒப்பந்தத்தில் இடம்பெறும் என்று சொன்னால் நாங்கள் எந்த நிபந்தனையை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். போர் நிறுத்தம் வேண்டும், இல்லை என்றால் போர் தொடரட்டும் என்று அறிவித்து விட்டதாக சொல்கிறார்கள். இப்போ பாலஸ்தீனில் கிளான்ஸ் கமிட்டி என்று ஒன்று இருக்கிறது. கிளான்ஸ் என்று சொன்னால் அந்த சின்ன சின்ன கோத்திரங்களும் கோத்திரங்கள், இந்த கோத்திரங்கள் எல்லாம் சேர்ந்துதான் அங்கே ஒரு கமிட்டியை வைத்திருக்கிறது. இவர்களை வைத்துத்தான் நாங்கள் இல்லாமல் இல்லாவிட்டால் காசாவை நிர்வகிக்க வேண்டும் என்று ஹமாஸ் ஒத்துக்கொண்டு இருக்கிறது. நிர்வாகத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம், இந்த கிளான்ஸ் கமிட்டி மட்டும்தான் அங்கே அலோவ் பண்ணணும். பின்னாடி அங்கே வந்து எலெக்ஷன் நடத்தி அந்த எலெக்ஷனில் யார் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அது ஹமாஸை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த கிளான்ஸை சார்ந்தவர்களாக இந்த கோத்திரங்களை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் தான் நிர்வகிக்க வேண்டும் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அவர்கள் நேற்று ஒரு தெளிவான அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். அதில் இஸ்ரேலிய இளைஞர்கள், அதாவது தங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்க இளைஞர்கள் எல்லாம் ஹமாஸில் இணைய வேண்டும், பயிற்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். சில ஓரளவுக்கு உணவுப் பொருட்களை இவர்களால் தருகிறார்கள் என்ற உண்மை நேற்று வெளிப்பட்டு இருக்கிறது. ஆகவே ஓரளவுக்கு பசியை தீர்ப்பவர்களாகவும் பட்டினியை தீர்ப்பவர்களாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். நேற்று ரஃபா கிராசிங்கில் UNRWA United Nations Relief and Works Agency சில உணவுப் பொருட்களை எங்களால் அங்கிருந்து கொண்டு வர முடிந்தது என்றும் சொல்லி இருக்கிறது. இது சின்ன சின்ன அளவில் அந்த பசியை போக்குவதற்கு உதவி செய்கிறது என்ற அளவில் அமெரிக்காவினுடைய ரியல் லாஸ் ஒரு மாதத்தில் அது ஹூத்திஸிடம் இல ஆறு வாரத்தில் அது ஹூத்திஸிடம் என்ன இழந்தது என்பது பற்றின தகவல் வெளியே வரும்போது அமெரிக்க மக்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில்.